நண்பர்களே பார்த்தீங்கன்னா அர்த்தாச்சி உங்கள் வண்டியை காட்டு. இதாக இருக்கா வண்டி, இதான் வண்டி. கதிர் அடிக்க வண்டி நம்மளா கதிர் அடிக்க இது வந்து அறுவடை இயந்திரம் நமக்கு இதுதான். இது வந்து செயின் வண்டிம்போம். இந்த செயின் வண்டியிலே பார்த்தீங்கன்னா நமக்கு டயர் வண்டி இன்னொன்று உண்டு. இது வந்து நேற்று மழை பெஞ்சதுனால தர காயலை, அதனால அந்த வெயிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெரியுதா சவுதி, ஏகப்பட்ட சவுதி தெரியும் அந்த ஓரத்தில் பூராமே சவுதி. அது ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கே காட்டு அந்த நேற்று பெஞ்ச மழைனால தான் அந்த இடத்துல பூரா சவுதி. நம்ம இடத்துல ரொம்ப சவுதி இல்லை, ஆனாலும் அந்த டயர் வண்டி கொண்டு வரலாம்னா இன்னைக்கு இப்போ என்ன கொண்டு வரலாமே தவிர காலையிலக்கு காயலை ரொம்ப. இப்போ மதியம் அடித்த வெயிலில் ஓரளவு மேல்டால் மேல்டால் தொழி காஞ்சிருக்கு. அதுவுமே டயர் வண்டிக்கு ஆபத்துக்கு. அந்த டயர் வண்டினா பெரிய வண்டியாக இருக்குது, அந்த வண்டினா சீக்கிரமாக எடுத்துருவோம், ரேட்டும் கம்மி நமக்கு ஒரு மணி நேரத்துக்கு. இது மணி நேரத்துக்கு டூ ரெண்டாயிரம் தாண்டியே கேட்பாங்க. ஆனால் நமக்கு இப்போ அஞ்சு அஞ்சுக்கு ஆரம்பிச்சாங்க, இப்போ எத்தனை மணிக்கு முடியுதுன்னு தெரியல, எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு இன்னும் பார்க்கணும். இது வந்து ரெண்டாவது வயல், இன்னொரு வயல் இந்த வாழைக்கு அந்த சைடு கிடக்குது, அதையா இருக்கலாம். எங்கே நம்ம நெல் தட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா என்ன இருக்கா கட்டு, இதில் தான் மேலே தட்ட போகிறோம். இந்த டிராக்டரில், இது டிராக்டரில் நம்ம அடிச்சு போட்டிருக்கோம். வேறு வண்டி அறுக்குது லைட்டாக காட்டு அப்படி. ஆ சரி.